ஆன்மீகம் நேர்களுக்கு வணக்கம் வணக்கம் சார் வணக்கமா நமஸ்காரம் ரெட்ரோ ஆன்மீகம் நேர்களுக்கு வணக்கம் தீர்க்க ஆயுஷ்மான் பவா எல்லாரும் நன்னா இருக்கணும் ஸோ தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டு இருக்கோம் இது இப்படி தான் இது இப்படி தான் ஸோ இந்த விஷயங்களை நோக்கி போனா எல்லாமே சிறப்பா நடக்கும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கோம் சந்திர கிரகணம் அப்படின்னு ஒரு விஷயம் வருது ஸோ அதை பற்றின ஒரு விளக்கம் நிறைய பேருக்கு அதை பற்றி தெரியும் தெரியாமலும் இருக்கலாம் ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்கன்னா பெருசாக கண்டுக்கிறது கிடையாது ஒரு டைட்டே தானே சரி ஒரு விஷயம் கேட்குறேன் இதை கண்டுக்கணுமோ கண்டுக்க கூடாதா கண்டிப்பாக பயன்படுத்துற மாதிரி தான் இருக்கு சந்திர கிரகணம்னாவே அது பாதிப்பு கொடுக்கும் சந்திரன்னா மனோநிலையை குறிக்கக்கூடிய ஸ்தானமா செப்டம்பர் ஏழாம் தேதி இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி ஏழு நிமிஷத்துல இருந்து நிமிஷம் வரைக்கும் இருக்கு நைட்ல ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் இருக்கு இதுல என்னன்னா அஞ்சு ராசிகளுக்கு கொஞ்சம் பிரச்சனை கூடிய ஒரு ஸ்தானமா இருக்கப்படுது அஞ்சு ராசிக்கு பேசிக்கலா இந்த சந்திரகிரகணம் சத்தியமா நல்லது பண்ணாது முதல் ஒன்னே தான் அதுக்கப்புறம் துலாம் அதுக்கப்புறம் மிதனம் என்ன சார் பாவம் பண்ணாங்க இந்த கும்பராசி கும்பராசிக்காரர்கள் எப்ப பார்த்தாலும் டார்கெட்டே கும்பமாவே இருக்கு இல்லமா ராகு வந்து ராசி லக்னத்துல உட்கார்ந்து அது பாதிப்பு கொடுக்கும் அதனால இப்ப அதுக்கும் கொஞ்சம் பிரச்சனை பெருசு பண்ற மாதிரிதான் மனோநிலையை கெடுக்கும் ஓகே மனசு பொதுவாவே சஞ்சலத்தை கொடுத்தக்கூடிய நிலைமை ராகு உட்கார்ந்து இருக்கு ஆனா அந்த சந்திரன் ராகு சேர்க்கும் மனசு மட்டும் கிடையாது நம்ம சுத்தி இருக்கிறவங்க நம்மள ரொம்ப போட்டு டிஸ்டர்ப் பண்ற மாதிரி அழுத்துற மாதிரி நிலைமை

கன்னியா ராசிகள் இந்த மூன்று ராசிகளுக்கும் அல்லது மூன்று லக்னங்கள்ல பறக்கிறவங்களுக்கும் ஏ கிளாஸா இருக்கு சிறப்பு சார் பொதுவாக வந்து எல்லா ராசிகளுக்கும் சொன்னீங்க ஸோ ராசி அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே சந்தேகம் வரும் மேசத்துக்கு சொல்லுங்க ரிஷபத்துக்கு சொல்லுங்க எல்லா ராசிகாரருக்கும் ஒரு ஆர்வம் இருக்கும் ஸோ இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த சந்திர கிரகணம் என்ன மாதிரியான மாற்றங்கள் கொடுக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் வரக்கூடிய சந்திர கிரகணம் என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் கொடுக்கும் வரைக்கும் இது ஒரு அமேசிங்கான ஒரு டைம் பீரியட் தான் சொல்ல முடியும் ஏன்னா மூணாம் இடம் அப்படின்னு சொல்றது உங்களுடைய பராக்கிரமத்தை காட்டக்கூடிய நிலைமை எந்த அளவுக்கு நீங்க பலமானால் ஆள் எந்த அளவுக்கு வந்து மனசுல கான்பிடன்ஸோட ஒரு விஷயத்த நீங்க முடிப்பீங்க எந்த அளவுக்கு வந்து தைரியமா ஒரு விஷயத்தை எதிர்கொள்வீங்க அப்படிங்கக்கூடிய ஸ்தானத்துல ராகு மூணாம் இடத்துல இருக்கும் மட்டும்தான் நடக்கும் அதுல சந்திரன் ராகு தொடர்பு இருக்கும் இருக்கும்பொழுது நிறைய பேர் இப்ப புதுசா பிசினஸ் ஆரம்பிக்கக்கூடிய பிராப்தம் ஆண் குழந்தை இல்லை சார் வாரிசுல ஆண் குழந்தை இல்லைன்னு சொல்றது இப்போ நாற்பது நாள் உங்களுக்கு ஆண் குழந்தை பறக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்க வீட்டுல கன்சீவ் ஆவாங்க அது ஆண் குழந்தையா தான் இருக்கும் இப்படிலாம் சொல்லலாம் அதாவது இந்த கிரகணத்துக்கு அப்புறம் நடக்கூடிய விஷயங்கள் பொதுவா கிரகணத்தை அன்னைக்கு நடக்கூடிய விஷயங்கள் கிடையாது அப்ப நெக்ஸ்ட் ஃபார்ட்டி டேஸ் இஸ் கோயிங் டு பி அமேசிங் நிறைய பேருக்கு வந்து வீடு வைக்க முடியலன்னா வித்துருவீங்க யாரெல்லாம் துபாய் போகணும்னு நினச்சிங்களோ போவீங்க யாரெல்லாம் அரபு நாடுகளுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆனு நினைச்சிங்களோ போவீங்க நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் யாரெல்லாம் வந்து ஏஐயில் போகணும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஆகட்டும் டேட்டா பேஸ்ட் சயின்ஸஸ் போட்டோம் டேட்டா மைனிங் ஆகட்டும் சாஃப்ட்வேர்ல போய் பெரிய உத்தியோகத்தில் ஒர்க் இப்போ நடக்கும் யாரெல்லாம் ஃபோட்டோகிராஃபர்ஸ் இருக்கீங்களா சினிமாட்டோகிராஃபர் ஆவீங்க மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு இன்னும் பெரிய வெளிச்சம் கிடைக்கும் தனுசுல பிறந்திருக்கூடிய ஒரு ஹீரோ வந்து பயங்கரமா இன்டர்நேஷனல் லெவல்ல ஃபேமஸ் ஆகக்கூடிய ஸ்தானம்லாம் இருக்கு ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு ஆங்கிளையும் பார்க்கும் பொழுது தனுசுக்கு நிறைய மாற்றங்கள் கொடுக்கும் என்னன்னா மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய பெரிய ஒரு அட்வான்டேஜ்ன்னா மற்றவனுடைய தப்பு என்னன்னு பளிச்சுன்னு கணக்கு தெரியும் இது வரைக்கும் அவங்களை நம்பின்னு இருப்போம் ஆனா இப்போ இல்ல இல்ல நீ தப்புதான் அப்படின்னு ஸ்பெசிபிக்கா நம்ம கையை காட்டுற அளவுக்கு நம்ம மனசுல வந்து ஒரு லெசன் கற்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு அதாவது கார்பன் காப்பின்னு சொல்லுவோம் அது மாதிரி உள்ள என்ன நடக்குதுங்கிறது ஸ்பெசிபிக்கா ஒரு ஸ்கேன் ரிப்போர்ட் மாதிரி தெரிந்துக்கக்கூடிய ஒரு பாக்கியம் இந்த ஒரு தனுசு ராசி நண்பர்களுக்கு பொதுவாக இருக்க போகுது அதனால புதுசாக வண்டி வாங்க போறாங்க பெரிய வண்டியா இந்த டைம் பீரியட்ல வாங்குவேன் நிறைய பேருக்கு புரியாத விஷயம் ஒரு வீட்டில் ஆரோ சிஸ்டம்லாம் மாற்றுவாங்க மாத்துவாங்க இவங்க ரெகுலராக வந்து தண்ணி குடிக்கிற மெஷின் கெட்டு போய் நல்ல மிஷினாக போடுறது தம்பி கூட இருக்கக்கூடிய அந்த பாக்கியங்கள் பிரச்சனைகள் ஏற்பட்டுருக்கு அது சரியாக போயிடும் வெளியூரில் இருக்கக்கூடிய அக்கா வெளியூரில் இருக்கக்கூடிய தங்கை அவங்ககிட்ட இருந்த பிரச்சனைலாம் இப்போ ஒன்று சேர்ந்துருவீங்க ஸோ நிறைய நல்ல விஷயங்கள் தனுசுக்கு ஏற்படும் ஸோ இப்போ இந்த மாதிரி நடக்குதுனாலே வி ஷுட் பி வெரி ஹாப்பி அதனால் என்ன நம்மளால இருக்குது அப்படின்னா பத்து பேருக்கு ஹெல்ப் பண்ணுறது தப்பு கிடையாது ஸோ நம்ம எந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல விஷயம் பரோபகார புத்தி இருக்கிற தனுசு ராசி நண்பர்களுக்கு அமேசிங்காக இருக்கும் இன்னொன்று குரு பார்வையிலேயே உட்காந்துருக்காங்க ஸோ சோ உங்களுக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது நீங்க நல்லா இருக்க போகிறீங்க சூப்பரா இருப்பீங்க இதில் ஒரு விஷயம் சொல்லுவாங்க சார் அந்த சந்திர கிரகம்னு சொன்னா நம்ம மக்களுக்கு தெரியுது பாம்பு வந்து அப்படின்னு சொல்லுவாங்க நிழல் கிரகங்கள் ராகுக்கும் கேதுக்கும் இதுல தொடர்பு இருக்கு நிகழ்வுகள் தான் அப்படின்னு சொல்லுவாங்க சோ அந்த நிகழ்வுகள்னால கிரகங்கள் மாறும் எல்லா ராசிகளுக்கும் பாதிப்புகள் இருக்கும் நம்மள சுத்தி நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரூல்ஸ் போடுவாங்க அந்த நேரங்கள்ல பார்த்தா சந்திர கிரகணமா இருக்கட்டும் சூரிய கிரகணமா இருக்கட்டும் கர்ப்பம் யாராவது கர்ப்பம் தண்ணிச்சிருந்தா அவங்களையும் ரொம்ப பத்திரமா இருக்க சொல்லுவாங்க ரெண்டு விஷயமா ராகு கேத்துங்கிறது பாம்பின் தன்மை கொண்ட கிரகங்கள் விஷ கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவோம் ராகு கேதுனா விஷயம் அதனால தான் ராகுன்னா அலோபதி மெடிசின் லாஜிக் வகை சொன்னா அதனால வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ட்ரக் அலர்ஜி எல்லாம் நிறைய கேள்விப்படுவீங்க எனக்கு இந்த மாத்திரை ஒத்துக்காது நான் இது போட்டால் எனக்கு உடம்புல ஒரு மாதிரி ஆயிடும் சம்டைம்ஸ் வந்து நாக்கெல்லாம் புண்ணாயிடும் சொல்றது வந்து அந்த விஷம் விஷத்தை விஷத்தினால மட்டும்தான் எடுக்க முடியும் அதனால விஷத்தின் மூலயமா தான் ஆன்டிவனமே ரெடி பண்ணுவாங்க பாத்தீங்களா இதெல்லாம் ஒரே வரக்கூடிய காம்பினேஷன் தான் இப்போ உடம்புல ஒரு குழந்தை உற்பத்தி ஆகுது ஒரு கர்ப்பிணி ஸ்திரியா இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்துல அந்த கர்ப்பம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க தெய்வத்துடைய அனுகிரகத்திலின் நாள் மட்டுமே நடக்கக்கூடிய நான் நினைச்சேன் பத்து நாள்ல குழந்தை அப்படிலாம் நடக்காது ஹண்ட்ரட் பர்சன்ட் தெய்வம் அனுகிரம் அப்படி ஒரு கர்ப்பதாரணையில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கு இந்த ராகு கிரஸ்த சந்திரகணம் இருந்தாலும் சரி இல்லை சூரியன் கேது சேர்ந்துருக்கக்கூடிய கேது கிரஸ்த சூரிய கிரகணத்தில் ஏற்பட்டாலும் சரி அதாவது சாப்பிடக்கூடிய உணவு நஞ்சாக மாறும்னு அர்த்தம் சில விஷயங்கள் சொல்லுவாங்க வயிற்றுல கர்ப்பமா இருந்தாலே வயிறெல்லாம் அரிக்கும் நமைக்கும் சோ வயிற்று வயிற்று சொரியாத மீன் அரிக்கிறது எல்லாம் எதுவும் பண்ணாத அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு கர்ப்பமா இருந்தா என்ன சொல்லுவாங்க தண்ணி குடிக்கணும் ஏதாவது சாப்பிட்டுண்டே இருக்கணும் சோ வந்துட்டு நம்ம எந்த டயர்டா ஏறக்கூடாது அப்படிங்கிற விஷயம் எல்லாம் சொல்லுவாங்க ஆனா சந்திர கிரகணமா இருக்கட்டும் சூரிய கிரகணமா இருக்கட்டும் அந்த நேரத்துல வந்து எதுவுமே கொடுக்க மாட்டாங்க சோ கையெல்லாம் ஆட்டிடாத எதுவும் பண்ணிடாத வெறும் சாமி வந்துடும் அப்படிதான் கொண்டுட்டு வராங்க மக்கள் அந்த மாதிரி சொல்லும் போது நேச்சர் அதாவது என்னன்னா நம்ம சின்ன கொஞ்சம் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ பெட் எல்லாம் உட்காந்துட்டோம் நிறைய பேர் வந்து லேடிஸ் வந்து கர்ப்பணி சேர்க்குறது வந்து தான் படுப்பாங்க அப்போல்லாம் பாயில் இருக்கக்கூடிய அந்த ஒரு சின்ன ஒரு எக்ஸ்ட்ரா இருக்கிற என்ன சொல்லுவாங்க ஒரு ஸ்டிக் மாதிரி இருக்கிறத நீங்க பிச்சு போடுறது போர் அடிக்குதுன்னு சொன்ன நகத்தை கட் பண்ணி போடுறது இதெல்லாம் விஷமா மாறும் இதெல்லாம் தோஷமாக மாறும் அதனால தான் இதெல்லாம் பண்ண வேண்டாம்னு சொல்றாங்க ரெண்டாவது கண்டிப்பா பவாசம் இருக்கணும் அப்படிங்கிறது பசிக்கணும் இல்லைன்னு சொல்ல கர்ப்பிணி ஸ்திரீகள் அதனால தான் சொல்கிறேன் மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே சாப்பிட்டீங்கன்னா நைட் நேரம் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது தூங்கி திரிச்சு போகிறீங்க காலாவது சரியா போகுது இது எல்லாத்துக்கும் விமோசனம் உண்டுமா மெயினாக அதாவது என்ன பண்ணுவீங்க தர்ப்பம் இருக்கும் எல்லா இடத்துலையும் கிடைக்கும் இந்த புஜா சோமான் ஸ்டோர்ல தர்ப இருக்கும் நீங்கள் வந்து ஒரு நாலு கிலோ வந்து அருமையான மா வரச்சு வச்சிருக்கீங்க நாளைக்கு காலையில் இட்லி ஊற்றணும்னு சொல்லி அந்த நாலு கிலோ கொண்டு போய் கொட்ட முடியாது அந்த தர்ப்புல்ல பிச்சு நைட்டை நீங்கள் போடும்போது அந்த ஒரு இதுங்கிறது தோஷமா மாறுவது கிடையாது மேக்னெட்டிக் ஃபீல்டுங்கிறதே ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும் அதனால தான் பாத்தீங்கன்னா ஒரு கம்பை நிறுத்தி வச்சாலும் கரெக்டா சந்திரகான டைமிங் அந்த கம்பு நிக்கிற நிறைய வீடியோஸ் நீங்க பிசிக்கலா பாத்துருப்பீங்க திஸ் இஸ் என் ரிசல்ட் அதே சூரிய கிரகணமா இருந்தாலும் அதுதான் நடக்கும் ரிசல்ட் என்னன்னா அந்த சக்தி அதிகமா இருக்கும் ஈர்ப்பு சக்தி ஜாஸ்தியா இருக்கும் கடவுளுக்கு அந்த இடத்துல பவரே கிடையாதும்மா அதனாலதான் எல்லா கர்ப்ப கிரகங்களும் க்ளோஸ் பண்ணிக்குவாங்க கர்ப்ப கிரகமும் க்ளோஸ்ஸா இருக்கணும் கர்ப்பமா இருக்கிறவங்களுக்கு அமைதியா இருக்கணும் லாஜிக் இதுதான் அதனால அந்த டைம்ல நம்ம செய்யக்கூடிய ஜபதபா அனுஷ்டானங்கள் பயங்கரமா வேலை செய்யும் ஹோமங்களுக்கு யூஸ் கிடையாது யூ காண்ட் பேர்ன் எனிதிங் இந்த மந்திரங்களுக்கும் வேலை இருக்கு உச்சாடனங்கள் செய்யலாம் ஜபம் செய்யலாம் ஆனா நீங்க பண்ணக்கூடிய ஹோமங்களுக்கு யூஸ் கிடையாது நைன் பிஃப்டி சிக்ஸ் இந்த மாதிரி உங்களுக்கு ஏழாம் தேதி செப்டம்பர் நைட் ஒன்போது மணி அம்பத்தி ஏழு நிமிஷம் நடக்க போதுன்னா ஒன்பது மணி அம்பத்தி ஆறு நிமிஷத்துக்கு நீங்க குளிச்சுட்டு நீங்க ஏதாவது ஒரு இஷ்ட தெய்வத்தை ஜபம் பண்ணலாம் இப்ப முருகனே உங்களுக்கு பிடிக்கும்னா முருகனுடைய கந்த சஷ்டி கவசம் சொல்லலாம் வேல்மாறல் சொல்லலாம் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் இங்கே ஆஞ்சநேயர் பிடிக்குன்னா ஹனுமத் கவச்சன் சொல்லலாம் விஷ்ணு சஹசிரநாமா சொல்லலாம் உங்களுக்குன்னு ஏதோ ஒரு ஜபம் எடுத்துக்கலாம் அதை நீங்கள் ஒம்போது ஐம்பத்தி ஆறுக்கு முதல் குழையல் சென்டர் அது முடியது பார்த்திங்கன்னா ஒன்று ஐம்பத்தாறு தான் முடியுது அதனால் பதினோரு மணி இருபது நிமிஷத்துக்கு சென்டரில் இன்னொரு குழியல் ஏன்னா அது போய் கரெக்டாக சென்டர் ஆஃப் இதில் வந்து உட்காரோம் அந்த அந்த சந்திரனை வந்து ஹாஃப் சந்திரனாக தெரியும் அந்த டைம் வந்து இது பண்ணும் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒன்று ஐம்பத்தி ஆறு முடிதான் ஒன்று ஐம்பத்தி ஒம்போதுக்கு தான் குழியல் முடிச்சுட்டு தான் மறுபடியும் சானா சந்தியாவம் பண்ணிட்டு உங்களுக்கு ஆக்சுவலா நடி நைட் நடக்கிறதுனால யாருமே பெருசா கண்டுக்க மாட்டாங்க அதான் சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா குளிக்க முடியாது தண்ணி தெளிச்சுக்கலாம் அப்படிங்கிற சொல்லுவாங்க இல்ல அதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சோண்டு ஒரே ஒரு பருக்க மட்டும் சாப்பிடறேன்னா முடியுமா அப்படி கிடையாது பண்ணா கரெக்டா பண்ணும் இப்ப என்னன்னா நைட் நீங்க குளிக்க மாட்டீங்க கரெக்டா நெக்ஸ்ட் டே காத்தால கண்டிப்பா நீங்க குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஃப்ரெஷ்ஷா காஃபி போடுறது பாலே அப்பதான் உங்களுக்கு வந்து புதுசா காய்ச்சி வச்சு அதுக்கப்புறம் தான் காஃபி சாப்பிட்றதுங்கிற மாதிரி பண்ணோம் பொதுவாகவே சந்திர கிரகணம்ங்கிறது கொஞ்சம் பயப்பட வேண்டிய ஒரு விஷயம் தான் இதுக்கு எளிய பரிகாரம் பன்னெண்டு ராசிகளுக்கும் ஒரே பரிகாரம் தான் ஒரு சின்ன ஒரு என்ன சொல்லலாம் பூர்ண கும்பம் மாதிரி ஒரு கலசம் எடுத்துக்கணும் இல்லைன்னா நீங்கள் நீங்க பூஜா சாமான் ஸ்டோர்லேயும் கிடைக்கும் அதுல வந்து நெல் பயிர் போட்டுக்கலாம் நெல்லா போட்டுக்கங்க அதுல ஒரே ஒரு துண்டு தர்பத்துண்டு அதாவது தர்பை அப்படின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க அது கொஞ்சோண்டு போட்டுட்டு பதினோரு ரூபா மினிமம் நீங்கள் தட்சணை வச்சு பக்கத்தில் இருக்கக்கூடிய பிராமணர்களுக்கு அதாவது பூஜை செய்யக்கூடிய வேத விற்பன்னர்களுக்கு நீங்கள் தானம் செய்திங்கன்னா இந்த ஒரு கலச தோஷம் அதாவது இந்த கிரகண தோஷம் கண்டிப்பாக உங்களுக்கு நிவர்த்தி ஆகும்